இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் மேலவன்னியூர் கிராமத்துக்கு செல்லும் சாலையில் விபத்தில் அடிபட்டு சுமார் 45 வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் சடலமாக கிடப்பதாக குமராட்சி காவல் நிலையத்துக்கு தகவல் கிடைத்தது. அதனையடுத்து சேத்தியாத்தோப்பு டிஎஸ்பி ரூபன்குமார் மற்றும் இன்ஸ்பெக்டர் அமுதா உள்ளிட்ட போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று சடலத்தை மீட்டு விசாரணை நடத்தினார்கள். அதில் சடலமாக கிடந்தவர் மேலவன்னியூர் கிராமத்தை சேர்ந்த மாமல்லன் என்பதும், அவர் நெடும்பூர் ஊராட்சியில் கடந்த 20 ஆண்டுகளாக டேங்க் ஆபரேட்டராக பணிபுரிந்து வந்தவர் என்பதும் தெரியவந்தது. 17 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான மாமல்லனுக்கு நாகலட்சுமி என்கின்ற மனைவியும் 2 மகன்களும் இருக்கிறார்கள். விபத்து குறித்த தகவலை கேட்டு வந்த மாமல்லனின் சகோதரர்கள் தங்களுடைய அண்ணனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக புகார் கூறினார்கள். சம்பவ இடத்திலிருந்த அதிகமான இரத்தப்போக்கையும் மாமல்லனின் பின்தலையில் இருந்த பலமான காயத்தை பார்த்தும் கையை பிசைந்து கொண்டிருந்த போலீசார் அவர்கள் கூறிய புகாரை தீவிரமாக எடுத்துக்கொண்டு விசாரணையை தொடங்கினர். அதனையடுத்து மாமல்லனின் சகோதரர் இளமதி கொடுத்த புகாரின் அடிப்படையில் சந்தேக மரணம் என்கின்ற வழக்கு பதிவு செய்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து டிஎஸ்பி ரூபன்குமார் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு மாமல்லனின் மனைவி, சகோதரர்கள், உறவினர்கள் மற்றும் உடன் பணிபுரிபவர்கள் என்று அனைவரிடத்திலும் போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது மாமல்லனின் மனைவி அளித்த பதில்கள் போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதனால் அவரிடம் மட்டும் விசாரணையை தீவிரப்படுத்தினார்கள். குவைத்திலிருந்து காதலன் போட்டுக் கொடுத்த திட்டப்படி அவருடைய நண்பர்களுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்ததை அந்த மனைவி ஒப்புக்கொண்டார். நாகலட்சுமி கொடுத்த வாக்குமூலம் குறித்து போலீசார் சொன்ன தகவல் என்னவென்றால், மாமல்லன் மனைவி நாகலட்சுமிக்கும் அவரை விட 20 வயது குறைவான அதே ஊரை சேர்ந்த தங்கபாண்டியன் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் நாளடைவில் திருமண உறவை தாண்டிய நட்பாக மாறியிருக்கிறது. இரண்டு பேரும் தங்கள் வீட்டிலும் அடிக்கடி வெளியூர்களுக்கு சென்று லாட்ஜிலும் அறையெடுத்து தங்கி தனிமையில் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் மாமல்லனுக்கு தெரிய வந்ததால் மனைவியை கண்டித்த அவர் மேலவன்னியூர் கிராமத்திலிருந்து குடும்பத்துடன் வெளியேறி சிதம்பரத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கினார். அப்போது வெளிநாட்டுக்கு சென்று சம்பாதித்து கொண்டு வந்து உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு குவைத்துக்கு சென்றார் தங்கபாண்டியன். ஆனால் அதன் பிறகும் நாகலட்சுமியும் தங்கபாண்டியனும் வாட்ஸ்அப் கால் மற்றும் நிர்வாண சாட்டிங் செய்து வந்திருக்கிறார்கள். அதையும் கண்டுபிடித்த மாமல்லன் நாகலட்சுமியை கண்டித்திருக்கிறார். அப்படியும் அவர் கேட்காததால் நாகலட்சுமியின் செல்போனை வாங்கி உடைத்து போட்டிருக்கிறார். ஆனால் திரும்பவும் தங்கபாண்டியன் மூலம் புதிய செல்போன் வாங்கி அவருடன் தொடர்ந்து பேசி வந்திருக்கிறார் நாகலட்சுமி. அந்த செல்போனையும் வாங்கி உடைத்திருக்கிறார் மாமல்லன். இப்படி இதுவரை 4 செல்போன்களை உடைத்திருக்கிறார் மாமல்லன். இந்த விவகாரத்தில் 2 பேருக்கும் இடையே தினமும் வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கிறது. அதில் மன உளைச்சலுக்கு ஆளான நாகலட்சுமி, அவர் தினமும் பிரச்சனை செய்கிறார், நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் அவர் இருக்கவே கூடாது என்று குவைத்திலிருந்த தங்கபாண்டியனிடம் கூறியிருக்கிறார் நாகலட்சுமி. அதனை அடுத்து தன்னுடைய நண்பர்களான கண்டமங்கலத்தை சேர்ந்த மெக்கானிக் இளவேந்தன், அதே ஊரை சேர்ந்த சட்டப்படிப்பு மாணவர் ராஜகுரு உள்ளிட்டவர்களிடம் மாமல்லனை கொலை செய்வது குறித்து பேசியிருக்கிறார். அவர்களும் அதற்கு ஒப்புக்கொள்ள தங்கபாண்டியன், நாகலட்சுமி, இளவேந்தன், ராஜகுரு உள்ளிட்ட 4 பேரும் மாமல்லனை எப்படி கொலை செய்யலாம் என தினமும் வாட்ஸ்அப் காலில் திட்டமிட்டிருக்கிறார்கள். அப்போது மாமல்லன் இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு செல்லும்போது தலையில் அடித்து கொலை செய்துவிட்டு விபத்தாக மாற்றிவிடலாம், சட்டம் தெரிந்த எனக்கு கொலையை விபத்தாக மாற்றுவது ரொம்ப சாதாரணம் என்று கூறியிருக்கிறார் ராஜகுரு. அனைவருக்குமே அந்த யோசனை சரி என்று தோணவே அந்த யோசனையை செயல்படுத்த முடிவெடுத்தனர். அதன்படி கடந்த 19ஆம் தேதி வழக்கம் போல அதிகாலை 5 மணிக்கு மாமல்லன் நெடும்பூர் கிராமத்துக்கு செல்லும்போது மேலவன்னியூர் அருகே பொதுமக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் இரும்பு கம்பியை பயன்படுத்தி பின்மண்டையில் இளவேந்தன், ராஜகுரு ஆகிய 2 பேரும் தாக்கியுள்ளனர். அதில் சுருண்டு கீழே விழுந்த மாமல்லன் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். அதனை அடுத்து ராஜகுரு தன்னுடைய சட்டப்படிப்பை பயன்படுத்தி அதை விபத்து போல செட்டப் செய்திருக்கிறார். அதன் பிறகு தங்கபாண்டியனுக்கும் அவருடைய காதலி நாகலட்சுமிக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். வேலை கச்சிதமாக முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்த அனைவரும் போலீசாருடைய விசாரணையில் கடைசியில் சிக்கிக் கொண்டனர். சந்தேக வழக்கை கொலை வழக்காக மாற்றி நாகலட்சுமி, இளவேந்தன், ராஜகுரு ஆகியோரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் தங்கபாண்டியனை இந்திய தூதரகம் வாயிலாக லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து கைது செய்வதற்கான நடவடிக்கையும் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.